எனது பெயர் அரோனிகா ரேச்சல் கிஷான். நான் வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கிறேன். நான் நூற்றி எண்பத்தொன்பது புள்ளிகளை பெற்று என்னுடைய மாவட்டத்தில் முதல் நிலையை பெற்று தேசிய மட்டத்தில் தமிழ் மொழி மூலம் இரண்டாம் நிலையையும் பெற்றுள்ளேன். இதற்கு உறுதுணையாக இருந்த கடவுளை நான் இந்த தருணத்துக்கு நான் இந்த தருணத்தில் நன்றி கூறுகிறேன். ரெண்டாவதாக எனது அம் எனக்கு நல்ல வழி நடத்தி என்னை நல்ல என்னை உற்சாகப்படுத்தி எனக்காக தம்மையே அர்ப்பணித்த எனது பெற்றோர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவதாக எனது பாடசாலையின் அதிபர், ஆரம்ப பிரிவு பகுதி தலைவர், ஆரம்ப பிரிவில் கற்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது வகுப்பாசிரியருக்கும் என்னை இந்த புலமை பரிசில் பரீட்சைக்கு தயார்படுத்திய அந்த பாசமிகு ஆசான்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னோடு புலமை பரிசில் பரீட்சை எழுதிய அனைத்து சக மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. எனது இலட்சியம் வந்து அப்பா போல வைத்திய துறையில மருத்துவ விஞ்ஞானி ஆகும். நன்றி.